வழக்குகளில் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவங்க மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது கேஸ் ஃபைல் பண்ணி ஆகணும், அதனால் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அல்லது இவங்க மேலே யாராவது கேஸ் போட்டிருந்தாங்கன்னா சரி போட்டாங்கங்கிறக்காக கொஞ்சம் வாய்தா விடுவாங்க. அதுக்கப்புறம் நேராக போய் அந்த ஆப்பனண்ட்டையே கூப்பிட்டு உட்கார வச்சு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இல்லை இவங்க வழக்கு போட்டிருந்தா கூட அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த நேரத்தில் நான் போட்டுட்டேன், இப்போ சொல்லுங்கள் நம்ம என்ன பண்ணலாம், எப்படி பண்ணி இந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்து பேசி அவங்களுக்கு திருப்தி ஆகிற மாதிரி அவங்களுக்கும் திருப்தி ஆகணும், இவருக்கும் லாபம் லாபகரமாக இருக்கணும். அதாவது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் லாபகரமாக இருக்கணும், எதிராளிகளுக்கும் திருப்தி ஆகணும். அந்த மாதிரி உட்காந்து பேசி சமாதானமாக எல்லா விஷயங்களையும் பேசி முடித்து அதை தீர்த்துக்குவாங்களோ தவிர அது வழக்க இழுத்துக்கிட்டே போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. குரு புனர்பூசத்தில் இருக்கிறதுக்குள்ள இந்த பிரச்சனைகளை முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சுமூகமாக பேசி முடிச்சுக்கோங்க.